இன்று என்பதை நன்றாக பிடித்துக்கொள். ஏனென்றால் நாளை என்பது விதியின் கையில் இருக்கின்றது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கார்த்திகை வெள்ளியில் இந்த கந்தன் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். என் வாக்கினை நீ தட்டாமல் கேட்டு விட்டாயானால் உன் அப்பன் உன் இல்லத்திலேயே நிரந்தரமாக தங்கியிருப்பான். என் அன்பை எப்பொழுதும் உதாசீனம் செய்யாத என் குழந்தைக்கு இன்று நிச்சயமாக நல்ல வாக்கினையும் சில உண்மைகளையும் தந்துவிட வேண்டும் என்று உன் அப்பன் உன் முன்னால் நிற்கின்றேன். என் பிள்ளையே, பொதுவாகவே கார்த்திகை மாதத்தில் இந்த கந்தனின் அருள் உனக்கு கிடைத்து விட்டது என்றால் வேறெதுவும் உன் வாழ்க்கையில் பெரிதாக உனக்கு தேவைப்படாது. உனக்குள் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்துவிடும். எப்பொழுதும் எதை நினைத்தும் வாழ்க்கையில் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற என் பிள்ளை இந்த கந்தனை ஒரு முறை நினைத்து விட்டால் அத்தனை துன்பங்களும் உன்னை விட்டு பறந்தோடுவதை நிச்சயமாக உன்னால் உணர முடியும். நீ என்ன நினைத்தாலும் அது உன்னை வந்து இந்த வாழ்க்கையில் சேர வேண்டும் என்பதுதான் இந்த கந்தனின் விருப்பம். அதை உன் அப்பன் உனக்கு நிறைவேற்றி கொடுத்து கொண்டும் இருக்கின்றேன். இந்த நாளில் நான் உன்னிடத்தில் பேசுகின்ற இந்த நேரம் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ நினைத்த விஷயம் ஒன்றை நிறைவேற்றி கொடுத்து விட வேண்டும் என்று அப்பன் வந்திருக்கின்றேன். குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் உன் இல்லம் தேடி நான் வருகிறேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தை சட்டென்று ஒரு விஷயத்தை நீ உன் மனதிற்குள் நிலைநிறுத்தி வைத்து கொள்ள வேண்டும். நாம் தெய்வத்தின் அன்பை பெற்றிருக்கின்றோம். நமக்கு எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நம் கந்தன் நம்மை காப்பாற்றுவான் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். யாருடைய உதவியும் உனக்கு ஒரு நாளும் தேவையில்லை. யாரிடத்திலும் ஒரு பொழுதும் என் பிள்ளை கையேந்தி நிற்க வேண்டிய அவசியமில்லை. நீ ஒரு உதவியை கேட்டு எப்படியும் உன்னை அவமானப்படுத்த துடிக்கின்ற இந்த உலகத்தில் அப்படி ஒரு உதவியை இவர்களிடத்தில் கேட்டு விடாமல் என்ன வேண்டுமென்றாலும் உன் கந்தன் என் முன்னால் எடுத்து வை. அப்பன் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு உதவிகளை செய்து விடுவேன். இது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கும். நீ நடந்த பிறகு உன் அப்பன் எனக்கு நன்றி சொல்ல வருவாய். இந்த கந்தனின் அன்பை உனக்கு நான் முழுமையாக சிந்தாமல் சிதறாமல் கொடுக்க விரும்புகின்றேன்.
எந்த காலத்திலும் நீ மனம் வேதனைப்படுவதையோ தேவையில்லாத விஷயங்களுக்காக கஷ்டப்படுவதையோ உன் அப்பன் ஒரு பொழுதும் விரும்புவதில்லை. இன்று இந்த நாள் நான் உன் வாழ்க்கையில் உனக்கு மங்கள நிகழ்வுகளையும் மனமகிழ்ச்சியான செய்திகளையும் அள்ளி அள்ளி கொடுத்திருக்கின்றேன். இந்த இரவில் நான் உன் இல்லம் தேடி வந்ததற்கு என்ன காரணம் தெரியுமா? என் பிள்ளை, தேவையில்லாத சிந்தனைகளினாலும் தேவையில்லாத விஷயங்களினாலும் மனமுடைந்து கண்ணீர் வடித்து உன்னுடைய கண்ணீரை என் கரங்களில் நீ படித்திருக்கின்றாய். அப்பனுக்கு தெரியுமல்லவா, என் பிள்ளையினுடைய கண்ணீரானது இந்த கந்தனினுடைய வேல் பூண்ட கரத்தில் படியும் பொழுது கந்தன் தன் வேல் கொண்டு உன்னுடைய கஷ்டங்களை தீர்த்து விட வேண்டுமல்லவா? அதைத்தான் இன்று உன் வாழ்க்கையில் செய்திட நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அவர்கள் என்ன சொல்லிவிட்டார்கள் என்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நீ தெய்வத்திடம் அதிகமாக நெருங்குவதற்கு உனக்கான வழியை அவர்கள் உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள் என்று நினைத்து பெருமைப்படு. இவர்கள் உனக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுக்கவில்லை என்றால் இந்த கந்தன் உன் அருகில் வந்திருப்பேனா? நீயும் சந்தோஷமாக வாழ்ந்திருப்பாய், நானும் உன் அருகில் வந்திருக்க மாட்டேன். இந்த தெய்வத்தை உனக்கு துணையாக கொள்ள வேண்டும் என்று நீ நினைப்பது உண்மை என்றால் நான் உன் அருகில் வருவதற்கு காரணமாக இருந்த இந்த துரோகிகளுக்கும் இந்த எதிரிகளுக்கும் நீ நன்றி சொல்லத்தானே வேண்டும். எப்பொழுதும் நீ இப்படியே இருந்து விட மாட்டாய். இந்த நிலை நிரந்தரம் என்று எண்ணித்தானே நீ வருத்தப்படுகின்றாய். நான் சொல்கின்றேன், இந்த நிலை என்பது உனக்கு நிரந்தரமானது அல்ல. எந்த நேரத்திலும் மாற்றங்களை கொடுக்கக்கூடியது. உன்னோடு இருந்து நான் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ என்னவென்று கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். யாருடைய வாழ்க்கையிலும் எந்த கஷ்டங்களும் வராதபடி உனக்கு காவலாக என்றும் இந்த கந்தன் நான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருப்பது உண்மை என்றால் உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த சூழ்ச்சிகளுக்கும் நீ மனம் மயங்கிவிட மாட்டாய். உன்னை தேடி வருகின்ற இந்த மனிதர்களை நினைத்து என் பிள்ளை நிச்சயமாக நீ பயப்பட மாட்டாய். என்ன செய்வார்கள், செய்துவிட்டு போகட்டும், நாம் எதையும் எதிர்கொள்வோம் என்கின்ற நம்பிக்கையோடு நீ நின்று கொண்டிருக்க வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய அன்பு என்றென்றும் உன்னை வாழ வைக்கும். உன்னுடைய வாழ்க்கை எந்த காலகட்டத்திலும் உனக்கான மனநிறைவை கொடுக்கும். இந்த சந்தர்ப்பங்கள் எப்பொழுதும் உனக்கான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும். நல்ல நேரத்தில் மனமகிழ்ச்சியான அத்தனை சூழ்நிலைகளையும் உனக்கு உருவாக்கி கொடுக்கும். எங்கிருந்து வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்ததோ, எங்கிருந்து வாழ்க்கையில் வேதனைகள் வந்ததோ அங்கிருந்தே உனக்கான நன்மைகள் மீண்டும் பிறக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லா நேரத்திலுமே உனக்கு நான் கொடுக்கின்ற விஷயங்கள் உன்னை மேன்மைப்படுத்த வேண்டும். எந்த நேரத்திலும் உனக்கு வாழ்க்கையில் துன்பங்கள் இல்லாத நிலை உருவாக வேண்டும். மனநிறைவோடும் மனமகிழ்ச்சியோடும் நீ பெறக்கூடிய உன்னுடைய ஒவ்வொரு சந்தோஷங்களும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் இந்த கந்தன் இருப்பதை உன்னால் உணர முடியும். அப்பன் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் என் பிள்ளையின் மனதிற்குள் என்ன எண்ணங்கள் ஓடுகின்றது? கந்தா, நீ இருக்கிறாய் என்கின்ற தைரியத்தில்தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். எனக்கானவற்றை எல்லாம் நீ எனக்கு செய்து கொடுப்பாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் நான் இந்த வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எந்த காலத்திலும் என்னை கைவிட்டு விடாதே என்றுதானே நீ சொல்கின்றாய். உன்னை கைவிடக்கூடியவனாக இந்த கந்தன் இருப்பானானால் உன் முன்னால் இப்பொழுது வந்து நின்று கொண்டிருப்பேனா? நீ நினைத்த மாத்திரத்தில் எல்லாம் உன் முன்னால் நின்று உனக்கு ஆறுதல் வாக்கினை தந்திருப்பேனா? இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்ற இந்த கந்தனை ஒரு நாளும் சந்தேகிக்காதே. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நான் உன்னை காப்பாற்ற ஓடோடி வருவேன் என்பதனை என் பிள்ளை நினைவில் வைத்து கொண்டாலே போதும். இந்த கந்தன் உன் இல்லத்தில் இருக்க விரும்புகின்றேன். உன் இல்லத்தில் நிரந்தரமாக தங்கியிருக்க விரும்புகின்றேன். அப்படியானால் என் பிள்ளை நீ எனக்காக செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். உன் இல்லத்தில் மாலை நேரத்திலும் காலை நேரத்திலும் கந்த சஷ்டி கவசத்தை நீ ஒலிக்கச் செய். என் பிள்ளையே, நீ உனக்குள்ளும் மன வலிமையை வளர்த்து கொள்வதற்கும் உன் மனதில் தேவையில்லாமல் தோன்றுகின்ற தீய எண்ணங்களை வெளியே விரட்டுவதற்கும் உன்னுடைய இல்லத்திற்குள் இருக்கின்ற எதிர்மறை சக்திகளை வெளியே அனுப்புவதற்கும் இது உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்யும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். கந்தனிடத்தில் என் பிள்ளைக்கான தேவைகள் அதிகமாக இருக்கின்றது. கந்தனுக்கும் அதை உனக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கின்றது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து நீ வரும் பொழுது அப்பன் அத்தனையையும் ஒட்டு மொத்தமாக உன் கைகளில் ஒப்படைத்து விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிருந்தாயானால் உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை சந்தோஷங்களையும் மனநிறைவோடு உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை என் குழந்தை நீ உணர்ந்து விடுவாய்.
நம்பிக்கை கொண்டு நீ வாழத் தொடங்கு. இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நீ கேட்டதை எல்லாம் உன் கைகளில் பொன் போல கொடுப்பான் என்பதனை மறக்காதே. தேவைகள் எதுவாயினும் இந்த கந்தனிடத்தில் மட்டுமே சொல். இந்த மனிதர்களிடத்தில் சொல்லிவிட்டு உன் மனதை நீ காயப்படுத்தி விடாதே. நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்கானது என்பது உன் நினைவில் இருக்கும் வரை எந்த சூழ்நிலையை கண்டும் நீ வருந்திக் கொண்டிருக்காதே. எல்லாம் மாறும். இந்த வாழ்க்கை அத்தனையும் உன்னிடத்தில் தரும். வெற்றி என்பது என் பிள்ளைக்கு என்னாலும் நிரந்தரமானது என்பது மனதில் பதியட்டும். யாராலும் அதை தடுத்து நிறுத்திவிட முடியாது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.